ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையிலேயே நம்ம என்ன செஞ்சோம்னா, ரெகுலராக செய்கிறது மாதிரி பலகாரம் செஞ்சாச்சு. எந்திரிச்ச உடனே இன்றைக்கி 6 மணிக்கெல்லாம் அடுப்பு பற்ற வச்சு கொஞ்சோண்டு முறுக்கு செய்யணும், கொஞ்சோண்டு அதிரசம் செய்யணும். சீப்பு முறுக்கு செய்ய வேலையெல்லாம் கிடையாது. இது ரெண்டுமே செஞ்சு முடிச்சிட்டேன். ரெண்டும் செஞ்சு முடிச்சுட்டு குளித்து முழுகிட்டு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அமாவாசை வேறு. அதனால இப்போ காலையிலேயே சமையல் வேலை தான் நடக்குது. ஏன் காலையிலேயே சமையல் வேலை நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா முருங்கைக்காய் போட்டு, வெறும் முருங்கைக்காய் ஒண்டியும் போட்டு சூப்பரான சாம்பாருங்க. எல்லாமே வேலையே முடிஞ்சிருச்சு. நல்லா தாளிச்சும் கொட்டிட்டேன். அருமையான சாம்பார் வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சமாக தக்காளி ரசம் வச்சுட்டேன். சிம்பிளாக தாங்க செய்கிறேன் இன்றைக்கி. அப்புறம் முக்கியமாக அமாவாசைக்கு வாழைக்காய் வறுவல். சும்மா தான் இப்போ எண்ணெயில் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு இன்னும் ஜாமான்லாம் போடல. அப்புறம் வந்து ஏன் காலையிலேயே இப்போ சமைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வெளியில் போகிறேங்க. நான், என் தங்கச்சி, எங்கள் அக்கா 3 பேரும் வெளியில் போகிறோம். தஞ்சாவூர் வரலையும் போகிறோம். 3 பேரும் இன்றைக்கி ஃப்ரீயாக வெளியில் போகிறோங்க. எதுக்காக போகிறோம்னு அப்புறமா சொல்கிறேன். இப்போ சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. அப்புறம் ஏன் நீங்கள் சமைச்சு வச்சுட்டு போகிறீங்கன்னு அப்புறம் கேட்பீங்க நீங்கள், கையில் சமைச்சிக்காதான்னு. கையிலுக்கு வந்து இப்போ நான் பலகாரம் போட வேண்டியதெல்லாம் போட்டு வச்சுட்டேன்னா அதுக்கு வந்து ஃபோனு அட்டன் பண்ணணும், அப்புறம் வந்து வர்ற மெசேஜுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணணும், அப்புறம் பெட்டி போடணும். கையிலுக்கு அந்த வேலை இருக்குது. அதனால் இதை நம்ம செஞ்சு வச்சுட்டு போயிட்டோம்னா அது அதை ஒன்றையும் பார்த்துக்கும். பெட்டி போட்டு பெட்டியும் அனுப்பி விட்டுருவோம். அப்புறம் மெசேஜ் எல்லாம் ரிப்ளை பண்ணுற வேலை, அதுக்கு ஃபுல்லாக அந்த வேலை தான் சரியாக இருக்கும். இப்போ கட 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 கடன்னு சமைச்சு முடிச்சாச்சுங்க. வாழைக்காய் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் போடுவேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு மொர மொர மொரன்னு வறுத்து வச்சுருவேன். இன்றைக்கி இவ்வளோ தாங்க. ஏன்னா நாங்களாம் வெளியிலேயே சாப்பிட்ருவோம். அதனால் இவங்களுக்கு வந்து எங்கள் அமாவாசை விரதம். எங்கள் மாமியார் இருக்காங்களா, அவங்களுக்கு, எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு, அவங்க 2 பேரும் தான் அமாவாசை விரதம். அவங்களுக்கு மட்டும் சிம்பிளாக செஞ்சாச்சு. இப்போ சமைச்சு முடிச்சிட்டேங்க. சிம்பிளாக தான் சமைச்சிருக்கேன். இப்போ வாங்க பார்த்துடலாம். சூப்பரான முருங்கைக்காய் சாம்பார், தக்காளி ரசம், வாழைக்காய் பொற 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 மொரன்னு வாழைக்காய் வறுவல். அவ்வளோதாங்க. இப்போ காலை வேலையும் முடிஞ்சிச்சு, பலகாரம் போட வேண்டியதும் முடிஞ்சிருச்சு. மத்தியானத்துக்கு சமைச்சு வச்சுட்டேன். சாதம் ஒன்றையும் கையில் வடிச்சுக்குவாப்புல. குளிச்சுட்டு சாதம் ஒன்றையும் வடித்து நீலாவிட்டு சாப்பிட்டுக்குங்கப்பான்னு சொல்லியாச்சு. இப்போ வந்து நம்ம போயிட்டு வரலாமாங்க?
சாம்பார் இருந்தா.
தஞ்சாவூர் போகிறோம்னு சொன்னேன்லங்க. நானே, எங்கள் பெரியக்கா, என் தங்கச்சி 3 பேரும் இன்னைக்கு வெளியில் கிளம்பிட்டோம்னு சொன்னோமா, போயிட்டுருக்கோங்க. காலையிலே வேலையெல்லாம் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ வேலை செஞ்சுட்டு கிளம்புனேன்னு. அதனால வேலையின் காரணத்தினால சாப்பிட முடியல. 2 தோசையை ஊற்றிக்கிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ காரில் போகையிலே சாப்பிட்டுக்கிட்டு போகிறோங்க. இப்போ போயிட்டு பார்ப்போம் நம்ம எங்கே போகிறோம்னு. போயிட்டு மணி இப்போ என்ன 4:30 ஆகுது. இப்போ தான் வீட்டுக்கு திரும்பி வந்திருக்கோம். எங்கே போகிறேன்னு சொல்லவே இல்லை நீங்கள் அப்படின்னு நினைப்பீங்க. நான் எங்கே போகணும் அப்படின்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லாமல் இருக்க மாட்டோம். சொல்லுவேன் ஒரு நாளைக்கு, இன்னொரு வீடியோவில் சொல்லிடுறோம். இப்போ போயிட்டு போன இடத்துக்கு நல்லபடியாகவே போயிட்டு நல்லா ஹோட்டல் எல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். அப்படியே வரையில் அப்படியே ஆனந்தத்துக்கு போயிட்டு வருவோம்னு அக்கா சொன்னிச்சு. அக்கா சொன்னாங்க ஆனந்தத்துக்கு போயிட்டு வருவோம்னு. ஆனந்தத்துக்கும் போய் சும்மா ஆளுக்கு ஒவ்வொரு புடவை எடுத்துக்கிட்டு, அக்கா ஒரு ரெண்டு புடவை எடுத்தாங்க, எடுத்துக்கிட்டு வந்தாச்சுங்க. ஒரு நாள் அம்மா நம்ம வீட்டுக்கு வந்திருந்த அன்னைக்கு ஆத்தா வண்டியும் வர்றாங்க, அப்பாவை காணோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க எங்கே பொழுதன்னைக்கு ஆடு பார்க்கவும் மாடு பார்க்கவும் கரெக்டாக இருக்குது.
அந்த இருக்காங்க.
இந்த இருக்காங்க பார்த்துங்க.
அப்பாவை பிடிக்க முடியாது.
ஆமாம், தாத்தான்னா ரொம்ப பிஸி.
ஆமாம்,
புள்ள குட்டிகளுக்கெல்லாம் எல்லாம் தோடு பண்ணி போட்டு தொங்கட்டான் பண்ணி போட்டு ஆட்டுறதுக்காக ஆடு மேய்ச்சிக்கிட்டு கிடக்குறாங்க
காலையிலே நான் வந்து எங்கே அப்பான்னா அவங்க போயிட்டாங்க ஆட்டு பின்னாடி அப்படின்னு.
அன்னைக்கு கமாண்டில் கேட்டிருந்தாங்க யாரோ, தாத்தாவே காணோம் அப்படின்னு.
பொழுதன்னைக்கு. அந்த இருக்காங்க தாத்தா, நல்லா பார்த்துக்கங்க.
தாத்தா அந்த இருக்காங்க.
காணமுன்னு தெரிஞ்சு அதுக்காக தான் நீங்கள் வீடியோவில் கொடுக்குறேன். எல்லாருக்கும் பாய்.
பார்த்தீங்களா? அதெல்லாம் தாத்தா.
தஞ்சாவூர் போனீங்க, எதுக்கு போனீங்க, என்னத்துக்கு போனீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க நிறையா பேர். பெரிய வீடியோவிலையும் ஷார்ட் வீடியோவிலையும் அப்புறம் ஃபோன் பண்ணியும் நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க தே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்புல கையிலே. அது எதுக்கு போனோம், என்னத்துக்கு போனோம், என்ன வாங்கினோம்.
இல்ல, மெயினா வந்து நீங்க 3 பேரும் பொண்ணு பார்க்க போறீங்கன்னு சொல்றாங்க.
பொண்ணெல்லாம் பார்க்க போகலங்க, அது உண்மை. அது பொண்ணெல்லாம் பார்க்க போகல. அது பொண்ணெல்லாம் பார்க்க போனால் சொல்லிடுவாங்க, பொண்ணு பார்க்க போகிறத ஏன் மறைக்க போகிறோம் சொல்லிடுறாங்க. ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் நாங்கள் தஞ்சாவூருக்கு போகலைங்க. தங்கச்சி வீட்டில் புது கார் எடுத்திருக்காங்கங்க. அந்த கார் எடுக்க தான் நாங்கள் 3 பேரும் சேர்ந்து போனோம், வேறு எதுக்கும் போகலை. கார் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து பக்கத்தில் பக்கத்தில் குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே குலதெய்வம் கோயிலுக்கு போமா, வந்தோடனே பக்கத்தில் தான் இருக்குது அவங்க வீட்டு குலதெய்வம். அந்த கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு மாலை கலையெல்லாம் போட்டு கட்டி போட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கே கொல்லைக்கு போயிருந்தோம்னா அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, அங்கேயே தான் இருக்குது அவங்க குலதெய்வமும். அங்கே போயிட்டு சூப்பராக வீட்டுக்கு வந்தாச்சுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப நாள் ஆசை எங்கள் தங்கச்சி புருஷனுக்கு இந்த கார் வாங்கணும்னு. அது அவர் எப்பயுமே சொல்லுவாப்புல, இது அந்த கார் வாங்கணும், இந்த வண்டி வாங்கணும், இன்னது செய்யணும், இன்னது பண்ணணும்னு சொல்லுவாப்புல. அதை கம்ப்ளீட்டாக அவர் சொல்கிறத கம்ப்ளீட்டாக நிறைவேற்றி விடுவாப்புலங்க. அதே மாதிரி கார் வாங்கணும் கார் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. காரும் வாங்கிட்டாங்கங்க. இவ்வளோ தாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. வேறு எதுவுமே நாங்கள் மறைக்கவும் இல்லை. மற்றபடி காரோட விவரமெல்லாம் தங்கச்சி வீடியோவில் வரும், அதில் போய் பாருங்கள். பாய்.